திருச்சிற்றம்பலத்தில் பழமை வாய்ந்த புராதனவனேஸ்வரர் கோயிலில் கிராம மக்கள் மற்றும் ஓம் நமசிவாய பக்தர் குழுவினரின் கோரிக்கையை ஏற்று சிலை கடத்தல் தடுப்பு பிரிவு முன்னாள் ஐஜி பொன் மாணிக்கவேல் சாமி தரிசனம் செய்தார். தொடர்ந்து கோயிலில் கூடியிருந்த கிராம மக்கள் மற்றும் பக்தர்களிடையே கோயில் தொடர்பான பல்வேறு செயல்பாடுகள் குறித்து கலந்துரையாடினார். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்து சிலை கடத்தல் தடுப்பு பிரிவு முன்னாள் ஐஜி பொன் மாணிக்கவேல் கூறுகையில், திருச்சிற்றம்பலம் புராதனவனேஸ்வரர் கோயிலுக்கு சொந்தமான சிவகாமி அம்மன் பஞ்சலோக செப்பு திருமேனி சிலை கடந்த இருபது வருடங்களுக்கு முன்பு திருடப்பட்டு மும்பை வழியாக அமெரிக்காவின் நியூயார்க் மாகாணத்தில் ஒரு தனியார் அருங்காட்சியகத்தில் காட்சிப் பொருளாக வைக்கப்பட்டுள்ளது. அருங்காட்சியகம் தினந்தோறும் சிலையை காட்சிப்படுத்தி பொருளீட்டி வருகிறது. தற்போது அந்த பஞ்சலோக சிலையை ஏலம் விடுவதற்கான நடவடிக்கையினை அந்த அருங்காட்சியகம் எடுத்து வருகிறது. எனவே ரூபாய் பத்து கோடி மதிப்புள்ள இந்த சிவகாமி அம்மன் பஞ்சலோக சிலையை மூன்று மாத காலத்திற்குள் தமிழக இந்து சமய அறநிலையத்துறை அதிகாரிகள் மீட்டு கோயிலுக்கு கொண்டு வர நடவடிக்கை எடுக்க வேண்டும். இல்லையெனில் கிராம மக்களின் ஆதரவோடு சிலையை மீட்டுக் கொண்டு வர சட்ட நடவடிக்கை எடுப்பேன் என்றார். தொலைந்து போன விஷயங்கள், கலாச்சாரம் மற்றும் வாழ்க்கை முறை பற்றி மேலும் தகவல்கள் அறிய விரும்பினால் T C B M triple six என்ற சமூக ஊடக பக்கங்களை இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக் மற்றும் யூடியூப் மூலம் தொடர்ந்து உங்களுடன் இணைத்துக் கொள்ளுங்கள்.